வணக்கம். மீன ராசி ஆனி மாத ராசி பலன்கள். புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இம்மாதத்தில் எத்தகையான சிறப்பான பலன்கள் கிரகங்கள் அமர்ந்ததை வைத்து தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பொறுமை மிகவும் அவசியம். மீன ராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, தண்ணிக்குள்ளும் தடம் பார்க்கின்ற ராசி. இந்த ராசியாகப்பட்டது சொல்வது ஒன்றாக இருந்தால் சிந்திப்பது வேறொன்றாக இருக்கும். எதிலுமே விழிப்புடன் இருக்கக்கூடிய ராசி, முயற்சிகளால் வெற்றி பெறக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்கள் சாதாரணமாக தோக்கிறதில்ல. அப்படி தோல்வியை சந்தித்து விட்டால் அந்த தோல்விக்கு எதுவெல்லாம் காரணமோ அதை எல்லாமே இரண்டில் ஒன்று பார்க்காமல் விடுவதும் கிடையாது. சரி, ஆனி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களில் செய்யக்கூடாதவை, தவிர்க்க வேண்டியவை. புதிதாக ஊர் பிரயாணம். ஊர் பிரயாணம்னாக்கா திடீர்னு நீங்களாக முடிவு செய்துட்டு அன்னைக்கு வெளியூர் சொல்லக்கூடாது. அப்படி சென்றால் சில பாதகங்கள் வரும். யாரிடமோ கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது. வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. செய்யும் தொழில் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சில குழப்பமான சூழ்நிலையும் மனம் என்பது ஒரு போராட்டத்துடன் இருக்கக்கூடிய இந்த இரண்டே கால் நாட்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை பகல் பதினோரு மணி இரண்டு நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஜென்மத்தில் ராகு பகவான் அமர்ந்தாலே தேவையில்லாத குழப்பங்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். மாயக்காரன் அல்லவா? மாயக்காரன் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு வழியை தேட சொல்வார். மிகவும் விழிப்புடன் இருக்கணும். ராகுவை பற்றி உங்களுக்கு தெரியாது. காமக்கோள் கிரகம் என்று சொல்லலாம், கரும்பாம்பு என்று சொல்லலாம். ஆக மொத்தத்தில் சர்ப்ப கிரகங்கள் ஜென்ம ராசியில் அமரும் போதும் ஏழாம் இடத்தில் அமரும் போதும் நம் வாழ்க்கையில் செய்யக்கூடாத சில தவறான வேலைகளை செய்துவிடும். ஆகையால் மிக கவனமாக இருக்க வேண்டும் மீன ராசிக்காரர்கள். செவ்வாய் பகவான் மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமருவதால் இம்மாதத்தில் பொருளாதாரத்தில் உயர்வு என்பது கட்டாயமாக இருக்கும். இது நட்சத்திர பிரகாரம் நடக்கும். இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம் புரட்டாதி, சனியின் நட்சத்திரம் உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? அதில் வந்து முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்துக்கு சில பலன்களும், ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில பலன்களும், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில பலன்களும் மாறுபட்டு நடக்கும். அனைவருக்கும் ஒரே பலன்களாக இருக்காது. ஒருவருக்கு நற்பலன்கள் நடக்கும் இதே மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு, இன்னொருத்தருக்கு அசுப பலன்கள் நடக்கும், இன்னும் ஒருவருக்கு பொருளாதார பொருளாதாரத்தில் சிக்கல், வெளியூர் பிரயாணம், வெளியூர் பிரயாணத்திலும் நிம்மதி இல்லாத தன்மை, இப்படி மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். மாத கணக்கில் மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? குரு பகவானை பொறுத்தவரையில் மூன்றாம் இடத்தில் இருப்பது முயற்சிகளில் தடையும், திடீர் எதிர்ப்புகளும், திடீரென்று எதிரிகளும் உருவாவார்கள். பொறுமையாக இருக்க வேண்டும் மீனராசி. சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் மூன்று கிரகங்களும் சேர்ந்து நான்காம் பாவத்தில் அமருவதால் உடல் நலத்தில் மிக கவனம் தேவை. அதிகப்படியான அலைச்சலும் அதிகப்படியான உழைப்பும் மன கஷ்டமும் ஏற்படும். தூக்கமில்லாத தன்மையாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் இருக்கும். பொறுமையாக இருந்தால், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்தால் பாதகங்கள் குறைந்தே காணப்படும். அடுத்ததாக கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது உறவு சிக்கல்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை குறைந்திருக்கலாம் அல்லது மூன்றாவது மனிதர்களால் ஒற்றுமை என்பது குலைக்கப்படலாம்.
இந்த நேரங்களில் மனதை ஒருநிலைப்படுத்தி இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பொறுமை காப்பது மிகவும் அவசியம். சனி பகவானை பொறுத்தவரையில் விரயச்சனியாக பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். சனி பகவான் மெல்ல மெல்ல வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போல் சிறிது சிறிதாக பாதகங்களை உயர்த்தி கொண்டே போவார். அவர் பாவ பலன் தருவார்னு சொல்கிறதுக்கு காரணம் தெரியுமா? நம்மளுடைய ஆசை தான். நாம் இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், அதை சம்பாதிக்கணும், இதை வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நேரத்தில் வந்து இப்படிப்பட்ட யோசனைகள் வராமல் தடுத்தாலே உடல் நலமும் நல்லா இருக்கும், மனநலமும் நல்லா இருக்கும். ஏழரை சனி இருக்கும்போது விரயங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். காசு பணம் வந்தாலும் பத்தாது, உழைச்சாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற வருமானம் வராது. தொழிலில் உங்களுக்கு தடைகள் இருக்கும், வியாபாரத்தில் எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும், வீடு தேடி சில பிரச்சனைகள் வரும். பொறுமையாக கடைபிடிக்கணும். இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு பகவான் ஜென்ம ராசியில் இருப்பார், கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பார். இதற்கு பரிகாரம் என்பது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி வருவதும், அது எந்த நாள்லாம் செய்யுங்க, ஏன்னா ஜென்மத்தில் இருக்கிறாரே, இதுக்கு நாள் நட்சத்திரமெல்லாம் வேணால், எப்போனா செய்யலாம். அப்படி அதிகமான துன்பமாக இருந்தாக்கா துர்க்கை அம்மனை வணங்குவது மிகவும் உங்களுக்கு நற்பலன்களை தரும். ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றிலே மறைந்திருப்பதினால் பாதகம் அதிகமாக கொடுப்பது ராகு கேது சனியாக இருந்தாலும் குரு பகவான் பெரிதளவு நன்மையை செய்ய மாட்டார். அப்படி செய்தால் நற்பலன்கள் என்பது உங்களை காக்கக்கூடிய கவசமாகவே இருக்கும். இதற்கு பரிகாரமாகவே வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தாலே போதும். இன்னும் சில மாதங்கள் என்பது பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு நற்பலன் நடக்கும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்கிறதா என்பதை ஒரு முறை பரிசீலனை ப செய்து பார்த்து கொண்டாலே போதுமானது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.